Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. நம்பிக்கை, உண்மை பேசுதல், விருந்தோம்பல், பிரியம், பாசம், பற்று, கடமை செய்தல், மனசாட்சிக்கு பயந்து செயல்படுதல், சட்டத்தை கடைபிடித்தல் போன்ற உயர்ந்த குணங்களாலும் முக்கியமான பிரச்சனை வரும். பொதுவாக எல்லா மனிதருக்கும் கெட்ட குணங்களால் பிரச்சனை ஏற்படும். நல்ல குணங்களால் ஒருவருக்கு பிரச்சனை ஏற்பட வேண்டுமானால் அவர் ஏற்கனவே உயர்ந்த நிலைக்கு வந்தவராயும் உயர்ந்தவராயும் செல்வம், அந்தஸ்து, நாணயம் உடையவராயும் இருப்பார். அவருக்கும் நல்ல குணங்களால் பிரச்சனை ஏற்படுவது குறைவு. ஆனால் நல்ல குணங்களால் அவர் வாய்ப்பை இழப்பதுண்டு. 1935இல் காந்தி ஆசிரமம் நிறுவி தம் வீட்டில் ஹரிஜனங்கள் வேலைக்கு வைத்துக்கொண்டு ஹரிஜன பெண்ணுக்கு வேளாளர் குல மாப்பிள்ளையை மணம் முடித்து ஒரு மிராசுதாரர் காந்தி என பெயர் பெற்று விளங்கினார். இவருடைய பிள்ளை BA முடித்து விட்டான். ஸ்ரீ RK Shanmugam Chettiar அவருடைய நண்பர். பிள்ளையை ஆக்ஸ்போர்ட் அனுப்ப செட்டியார் ஒரு வார்த்தை சொன்னால் போதும். மிராசுதாரருக்கு உதவி கேட்கும் பழக்கம் இல்லை. 3 ஆண்டுகளாக பிள்ளையும் நண்பர்களும் உறவினர்களும் அவரை செட்டியாரை கேளுங்கள், பிரியமாக செய்வார் என்று வற்புறுத்தியும் மறுத்துவிட்டார். அவரது குணம் நல்ல குணம், அதனால் பிரச்சனை இல்லை, வாய்ப்பு போகிறது. பிறகு அவர் RKS சந்திக்க நேரிட்டது. கேட்கவே நா எழவில்லை. செட்டியாரே முன்வந்து மிராசுதாரர் நிலையறிந்து தாமே விசாரித்து உதவி செய்தார். நல்ல குணத்தால் பிரச்சனை ஏற்படுவது அபூர்வம். ஆனால் நல்ல குணத்திற்கு முக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் திறன் உண்டு. வருமானமில்லாத சகோதரனுக்கு வருஷக்கணக்காக உதவுவது நல்ல குணம். ஆனால் உன் உதவியை பெற்ற சகோதரன் உனக்கு பச்சையாக தீங்கிழைப்பான் என சபதமிட்டு உன் கண்ணெதிரே செயல்படுகிறான். உன் உத்தியோகத்திற்கு ஆபத்து, சொத்துக்கு நஷ்டம், நல்ல பெயர் கெடுகிறது, உயிருக்கும் ஆபத்து வருகிறது. உன்னால் உன் நல்ல குணத்தை மாற்றி உன் உதவியை நிறுத்த முடியவில்லை. உதவியை நிறுத்தினால் சகோதரன் அடங்கி விடுவான். இது நல்ல குணத்தால் ஏற்படும் தீங்கு.